அஞ்சூறு, அஞ்சூற்றி ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு,
என்ன மீன் அண்ணது?
எண்ணூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, மூவாயிரம் தயாராகிறான், மூவாயிரத்தி ஐம்பது.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இன்றைய காணொலியில் வந்து என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இன்றைய தினம் வந்து காரைநகர் கடற்கரைக்கு தான் போக போகிறோம். அந்த கடற்கரையில் போயிட்டு இன்றைக்கு என்னென்ன மீன்கள் எல்லாம் பிடிபடுகிறது, இன்றைய தினம் வந்து மீன்கள் என்ன விலை விற்குது என்பது தொடர்பான காணொலியாக தான் இந்த காணொலி அமையிருக்கின்றது. எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கடற்கரை வந்து யாழ் மாவட்டத்திலே இருக்கிற பெரிய கடற்கரைகளில் ஒன்றாக விளங்குகிற காரைநகர் கடற்கரைக்கு தான் நாங்கள் இப்போ வந்து நிற்கிறோம். இங்கே வந்து பிடிபட்ட மீன்கள் என்னென்ன விலையில் போகிறதுன்றதை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக இன்றைக்கு இருக்கிறோம். அத்தோடு வந்து ஒரு சில மீனவர்கள் சொல்லிச்சினோம், இன்றைக்கு மீன் பிடிக்க போனது வந்து மீனவர்கள் குறைவாம். ஏன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் தற்போது ரெண்டு நாளாக மழை பெஞ்சு கொண்டிருக்கு. அத்தோட காற்றும் வந்து கூடுதலாக அடிக்கிறதால வந்து மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போனது குறைவு. அதால் வந்து மீன் வந்து இன்றைக்கு விலையாக இருக்குமென்று சொன்னவை. ஆனால் மீன்கள் எல்லாம் பிடிபட்டு என்னென்ன விலைக்கு விற்கணுமன்றதை இந்த காணொலியில் தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்கோ. என்ன ஐயா போட்டுக்க தண்ணி வந்துட்டோ? மழை வந்தது. மீன் என்ன என்ன பிடிக்க போன யாக்கள் இன்றைக்கு?
இல்லைக்கா, நானே அங்கே நேற்று போய் ஒன்றும் வேற இல்லை.
இன்றைக்கு கொஞ்சம் விலையா இருக்கும் என்ன அப்படின்ற?
ஓ, கொஞ்சம் பிலியாத்தான்.
ம் சரி.
என்ன பண்ணிடலாம்?
என்ன மீன் அண்ணது? என்ன மீன் எடுக்கலாமோ? சீலா ஐசோ இல்லை அடிக்கு
சரி, அது நான் என்ன
கூற போறீங்களா அடிக்கு? பார்த்தீங்களா ஒரு திருக்க மீன் ஒன்று இருக்கு பாருங்க. அண்ணா என்ன விலை கட்டி போட்டு வர போறீங்களோ? விலை போட்டுட்டு வந்தா காத்துக்கு சிக்கல் இருக்காது.
இல்லை, இப்போ சீட்டு தானே போட்டு வந்த அப்புறம் பின்னேரம் போய் ஏற்றுவோம்.
ஆ எத்தனை பேர் போவீங்க?
நாங்கள் இப்போ மூன்று பேர் போகிறோம்.
நாங்க வேற இல்லாதோ
நேவி அனுமதிக்க மாட்டான். மற்றது கூடுதலாக போவோம் இல்லை, அது நிறைய உடைஞ்சிருக்காங்க.
இடைஞ்சலே.
உதாரணங்கள் எல்லாம் இருக்கு, கனவு இருக்கு. கூடு கூடு.
நண்டுக்கு
கஞ்சா அப்படிப்பட்டிருக்கான். அஞ்சூறு அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு அறுநூறு அறுநூறு எழுநூறு எழுநூற்றி பத்து இருபது முப்பது நாற்பது எழுநூற்றி நாற்பது வசந்தி. ஆ கோல்பே
ஆ நிற்கிது. ம் அஞ்சூறு அஞ்சூறு எண்ணூறு கடை எண்ணூறு.
அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு அறுநூறு அறுநூற்றி ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு எழுநூறு எழுநூற்றி பத்து எழுநூற்றி ஐம்பது எண்ணூறு எண்ணூற்றி பத்து இருபது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு தொள்ளாயிரம் ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது நூறு நூற்றி ஐம்பது இருநூறு இருநூற்றி ஐம்பது முந்நூறு முன்னூற்றி ஐம்பது நானூறு நானூற்றி ஐம்பது அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது அறுநூறு அறுநூற்றி ஐம்பது ஆயிரத்தி அறுநூறு போடுங்க தயார். எத்தனை ஆயிரத்தி
அதான் அதான் பாம்பு தோல்ல ஒன்று தெரியல. பாம்பு வச்சாங்க.
ஆயிரத்தி அஞ்சூறு அறுநூறு எழுநூறு எண்ணூறு தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு இருநூறு முந்நூறு முன்னூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது அஞ்சூற்றி ஐம்பது அறுநூறு அறுநூற்றி ஐம்பது ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது போடுங்க தவிக்கு.
அறுவானே.
ஆயிரத்தி எழுநூறு எண்ணூறு தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு இருநூறு முந்நூறு நானூறு அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது அறுநூறு அறுநூற்றி ஐம்பது எழுநூறு எழுநூற்றி ஐம்பது எண்ணூறு எண்ணூற்றி ஐம்பது ரெண்டாயிரத்தி எண்ணூறு போடுங்க தேவைக்கு.
போங்க போங்க. என்ன நாங்களே இவனுக்கு விடுமோ?
ரெண்டாயிரத்தி எண்ணூறு. இந்த காலையில் காலையில தண்ணி போட எங்க எவ்வளவு எடுத்து எடுத்து வைக்க போடும். எல்லாமே படலி.
அண்ணா அறுநூறானே.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐம்பது நூறு இருநூறு முந்நூறு நானூறு நானூற்றி ஐம்பது அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது அறுநூறு அறுநூற்றி ஐம்பது எழுநூறு எண்ணூறு தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது மூவாயிரம் மூன்று பேர் மூவாயிரத்தி ஐம்பது நூறு நூற்றி ஐம்பது இருநூறு இருநூற்றி ஐம்பது முந்நூறு முன்னூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது அஞ்சூற்றி ஐம்பது அறுநூறு அறுநூற்றி ஐம்பது எழுநூறு எழுநூற்றி ஐம்பது எண்ணூறு எண்ணூற்றி ஐம்பது தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது நாலாயிரம் நாலாயிரத்தி ஐம்பது நூறு நூற்றி ஐம்பது இருநூறு இருநூற்றி ஐம்பது முந்நூறு நானூறு நானூற்றி ஐம்பது அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது அறுநூறு அறுநூற்றி ஐம்பது எழுநூறு எழுநூற்றி ஐம்பது எண்ணூற்றி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது நாலாயிரத்தி தொள்ளாயிரம் போடுங்க.
அம்பா அம்பா அஞ்சூறானே. அம்பா அம்பா இருநூறுவா முந்நூறு தானே, நானூறு தானே, அஞ்சூறுவா அறுநூறுவா எழுநூறு எண்ணூறுவா நூறு தான், இருநூறு தானே, முந்நூறு தானே, நானூறு தானே.
இது செந்திலா செந்திலா
ஆயிரத்தி நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூற்றி ஐம்பது, முந்நூறு, முன்னூற்றி ஐம்பது, நானூறு, நானூறு, நானூற்றி ஐம்பது, அஞ்சூறு, அஞ்சூற்றி ஐம்பது, ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது, ஆயிரத்தி அஞ்சூறு கூட வசதி.
இருநூறு இருநூறு ஒன்று மடிக்கு அம்பாண்ணே அஞ்சூறுதா எழுநூறுதா தொள்ளாயிரம் தான். ஒன்று மடிக்கு எடுக்கும், ஒன்று மடிக்கு எடுத்து நிற்கிறீங்க.
ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூற்றி ஐம்பது, முந்நூறு, நானூறு, நானூற்றி ஐம்பது, அஞ்சூறு, அஞ்சூற்றி ஐம்பது, அறுநூறு, அறுநூற்றி ஐம்பது, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது போடுங்க சீட்டி.
அம்பா நூற்றி ஐம்பா முந்நூறுதா அஞ்சூறு தானே அறநூறுதா எழுநூறுதா அம்பா
நூறு, நூறு, நூற்றி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, நூற்றி எழுபது போடுங்க.
முப்பது ஐம்பது எழுபது
யாருக்கு தவிக்கு சொக்கா பிடிக்க சொல்லிக்கிறாங்க. மலைக்கிடையில பிடிச்சி முடிக்க சொல்லிக்கிறேன். குடும்போட
மலை கொடும்ப
போலீஸ் எல்லாம் வர நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூற்றி பத்து, ஐம்பது, ஐம்பது, இருநூற்றி ஐம்பது போடுங்க சீட்டி.
இருநூறு இருநூறு அம்பா
சந்திரன் எல்லாம் சந்திரன் சந்திரன் இருநூற்றி ஐம்பது டிடி
இருநூற்றம்பது. நீ அங்கிறண்ணா தள்ளி கூடாது. என்ன கையை வேலைக்கு பிடிச்சாச்சு.
ஆயிரத்தி அஞ்சூறு, அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், மூணு பேர், ரெண்டாயிரத்தி ஐம்பது, நூறு, இருநூறு, முந்நூறு, நானூறு, அஞ்சூறு, அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், மூவாயிரத்தி முந்நூறு, முன்னூற்றி ஐம்பது, நானூறு, நானூற்றி ஐம்பது, மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது. எம்கே
நூறு தானே?
போலீஸ். இருநூற்றி எழுபது, எண்பது, தொண்ணூறு, இருநூற்றி எழுபது போடுங்க. இருநூற்றி எழுபது.
அண்ணா அண்ணா எண்ணூறு தானே? எண்ணூறு தானே? நூறு தானே? முந்நூறு தானே? அஞ்சூறு தானே? அஞ்சூறு தானே? அஞ்சூறு
ஆயிரத்தி அஞ்சூறு, அஞ்சூற்றி ஐம்பது, அறுநூறு, அறுநூற்றி ஐம்பது, எழுநூறு, எழுநூற்றி ஐம்பது, எண்ணூறு, எண்ணூற்றி ஐம்பது, தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், மூணு பேர், ரெண்டாயிரத்தி ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூற்றி ஐம்பது, முந்நூறு, முன்னூற்றி ஐம்பது, நானூறு, நானூற்றி ஐம்பது, அஞ்சூறு, அஞ்சூற்றி ஐம்பது, அறுநூறு, அறுநூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது.
அறுநூறு தானே? எழுநூறு தானே? எண்ணூறு தானே? தொள்ளாயிரம் தானே? அம்பாண்ணே இருநூறு தானே? முந்நூறுவா அஞ்சூறு தானே? அம்பாண்ணே ரெண்டாயிரத்தி அறநூறு.
ஆயிரத்தி இருநூறு. கூழ் கூழ் பாட்டி கூழ் பாட்டி. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, நானூறு, நானூத்தி ஐம்பது, அஞ்சூறு, அஞ்சூத்தி ஐம்பது, அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு, எண்ணூத்தி ஆயிரத்தி எண்ணூறு போடுங்க. எம்கே வளர விடுங்க. ஏன் எங்க எங்க இருக்குது? அதுதான் வேற எங்க பாத்துறேன் உண்டு. முன்னூறு, முன்னூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி பத்து போடுங்க வசந்தி.
நானூறு தானே? அஞ்சூற்றி பத்து, முப்பதா, ஐம்பது,
அஞ்சூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, அறுநூறு, அறுநூத்தி பத்து, இருபது, இது முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, எழுநூறு, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி பத்து போடுங்க தவி. ஆயிரத்தி ஐம்பது, நூறு, நூத்தி ஐம்பது, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, முன்னூறு, முன்னூத்தி ஐம்பது, நானூறு, நானூத்தி ஐம்பது, அஞ்சூறு, அஞ்சூத்தி ஐம்பது, அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு வசந்தி.
அண்ணா இருநூறு தானே?
அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு, எண்ணூத்தி பத்து, இருபது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி பத்து, ஐம்பது, ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது, நூறு, நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு போடுங்க.
அறுநூறு அறுநூறு எழுநூறுவா, எண்ணூறுவா, தொள்ளாயிரம் தான்.
விமானம் ஆ விளங்கல பாலனா
என்ன முதல் பால்?
டேய் ஆயிரத்தி இருநூறு, முன்னூறு, முன்னூத்தி ஐம்பது, அஞ்சூறு, அஞ்சூத்தி ஐம்பது, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐம்பது, நூறு, நாட்டக்கானு நூத்தி ஐம்பது, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, முன்னூறு, நானூறு, அஞ்சூறு, அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, மூவாயிரம் தயாராகிறான், மூவாயிரத்தி ஐம்பது, நூறு, நூத்தி ஐம்பது, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, முன்னூறு, முன்னூறு, மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது போடுங்க நவத்துக்கு.
அழுக்கி போடுங்கப்பா.
அது அக்கான புரிஞ்ச வேலையே.
ஐயா.
என்னடா ஒவ்வொரு தொண்டா பறக்கிற?
அறுநூறு, எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, ஆயிரம் கேட்டுட்டான். ஆயிரத்தி ஐம்பது, நூறு, இருநூறு, இருநூற்றி ஐம்பது, முந்நூறு, முன்னூற்றி ஐம்பது, நானூறு, நானூற்றி ஐம்பது, அஞ்சூறு, அறுநூறு, அறுநூற்றி ஐம்பது, எழுநூறு, எழுநூறு, ஆயிரத்தி எழுநூற்றி, ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு. ஆ அடுக்காவு அடுக்கடுக்காவு. அண்ணா கொஞ்சம் போடப்பா மீன்
போடுறா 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 போடுறா, என்ன போடு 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 போடு.
விளையாடி கொண்டிருக்கிறீங்க ரெண்டும்.
ஆயிரத்தி அஞ்சூறு, அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு, முந்நூறு, நானூறு, அஞ்சூறு, அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, மூவாயிரத்தி ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூற்றி ஐம்பது, முந்நூறு, முன்னூற்றி ஐம்பது, நானூறு, நானூற்றி ஐம்பது, அஞ்சூறு, அஞ்சூற்றி ஐம்பது, அறுநூறு, அறுநூற்றி ஐம்பது, எழுநூறு, எழுநூற்றி ஐம்பது, எண்ணூறு, மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரவிக்கு.
அறுநூறு, ஐம்பது. ஆ அண்ணா நாங்க கீழே தயா.
மூன்றாவது ஆட்சியை போன
ஆ அண்ணா மூவாயிரம் தான், மூவாயிரம் மூவாயிரம் தான். இது கூட எந்த பழைய படிச்சீங்க? ஆ மூவாயிரம் தான், அஞ்சூறு தான்.
மூவாயிரத்தி ஐம்பது, நூறு, இருநூறு, அஞ்சூறு, அஞ்சூற்றி ஐம்பது, அறுநூறு, அறுநூற்றி ஐம்பது, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, மும்தாஸ் நமசிய பனாய் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, நாலாயிரம், நாலாயிரத்தி ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, நாலாயிரத்தி நூறு போடுங்க ரட்டை.
ராமண்ணா அப்படி
நாலாயிரத்தி நூறு.
அட்டாண்ணே. ஆ காலைக்கு மீன் இந்த வாழ்க்கையில கொண்டு போக மாட்டேனா? இந்த மலைக்கு நேரம் வேற நியாயம் கழிக்க பார்த்துட்டு மீன் கொண்டு போகும். அந்த நியாயம் என்னது வச்சிருக்கீங்க? இந்த இரண்டாவது கழிச்சு பேர் காணுக்கு சொல்ற தாய் போடு.
நான் மூவாயிரம் தானே, மூவாயிரம்.
கட்டாண்ணே கட்டாண்ணே. நாலாயிரத்தி ஐம்பதா? நாலாயிரத்தி ஐம்பது, ஐயாயிரத்தி ஐம்பது, இருநூறு, அஞ்சூறு, எண்ணூறு,
ஐயாயிரம் கேட்டாச்சு. ஐயாயிரத்தி ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு, முந்நூறு, நானூறு, அஞ்சூறு, அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆறாயிரம் ரெண்டு பேர், ஆறாயிரத்தி ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூற்றி ஐம்பது, முந்நூறு, முன்னூற்றி ஐம்பது, அஞ்சூறு, அஞ்சூற்றி ஐம்பது, அறுநூறு, அறுநூற்றி ஐம்பது, எழுநூறு, ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது விடுங்க.
ஆறாயிரம், ஆறாயிரம், நூறு, முந்நூறு.
ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஐயா.
கல்லி என்ன இருக்கு?
முந்நூறு, முன்னூற்றி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, நானூற்றி பத்து, ஆறு தாயாய் நானூற்றி பத்து, இருபது, அஞ்சூறு, அஞ்சூற்றி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுநூறு, அறுநூற்றி பத்து, எழுநூறு, எழுநூற்றி பத்து, எழுநூற்றி இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, ஐம்பது, எழுநூற்றி ஐம்பது போடுங்க.
ஐநூறு, ஐநூறு, இருபது, அறுநூத்தி பத்து தான். கேட்கல.
ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூற்றி ஐம்பது, முந்நூறு, நாலு, ஆறாயிரம், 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 ஆறாயிரம் போடுங்க ரவிக்கு.
இதான் பிடிச்சாச்சு. எத்தனை வேலி வருது?
கிச்சனா அஞ்சா கிச்சனா.
ஐஸ் ஒன்று பிரிட்ஜு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு தானே? எழுநூறு தாக்கா? ரெண்டாயிரம் தானே? ரெண்டாயிரம் விடுங்க, விடுங்க. ரெண்டாயிரம் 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 தானே?
ரெண்டாயிரத்தி ஐம்பது, நூறு, இருநூறு, முந்நூறு, அஞ்சூறு, அஞ்சூற்றி ஐம்பது, அறுநூறு, அறுநூற்றி ஐம்பது, எழுநூறு, தொள்ளாயிரம், மூவாயிரம், மூவாயிரத்தி ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூற்றி ஐம்பது, முந்நூறு, முன்னூற்றி ஐம்பது, நானூறு, நானூற்றி ஐம்பது, அஞ்சூறு, அஞ்சூற்றி ஐம்பது, அறுநூறு, அறுநூற்றி ஐம்பது, எழுநூறு, மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது.
நூறு தான், முந்நூறு தான், அறுநூறு தான், எழுநூறு தான், மூவாயிரத்தி ஐம்பது, நூற்றி ஐம்பது.
தீதி ஆ மல்லி கோமது வந்தாரு.
ஆயிரத்தி ஐநூறு தான். சாப்பாடு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு தான். ஆயிரத்தி ஐநூறு
மீனை பார்த்துட்டு அங்க தயா பார்க்காம. ஆயிரத்தி அஞ்சூறு, ரெண்டாயிரத்தி ஐம்பது, நூறு, இருநூறு, முந்நூறு, நானூறு, அஞ்சூறு, அறுநூறு, அறுநூற்றி ஐம்பது, எழுநூறு, எழுநூற்றி ஐம்பது, எண்ணூறு, எண்ணூற்றி ஐம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, மூவாயிரம் ரெண்டு பேர், மூவாயிரத்தி ஐம்பது, மூவாயிரம் மூணு மூணு.
ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி நூறு தான், அறுநூறு தான், எண்ணூறு தொள்ளாயிரம்
ஆ கண்டு
அண்ணா
ஐயாயிரத்துல இருந்து விடி.
பாருங்க.
ஐயாயிரம், ஐயாயிரம், ஐயாயிரத்தி ஐம்பது, நூறு, இருநூறு, முந்நூறு, அஞ்சூறு, அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, ஆறாயிரம் மூன்று பேர், ஆறாயிரத்தி ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூற்றி ஐம்பது, முந்நூறு, முன்னூற்றி ஐம்பது, நானூறு, நானூறு, அஞ்சூறு, அஞ்சூற்றி ஐம்பது, அறுநூறு, அறுநூற்றி ஐம்பது, எழுநூறு, எழுநூறு, ஆறாயிரத்தி எழுநூறு, ஆறாயிரத்தி ரெண்டாயிரம், ஆறாயிரத்தி எழுநூறு கூட.
அண்ணா ராவி ராவி எழுதுறீங்களா?
ஆயிரத்தி ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூற்றி ஐம்பது, முந்நூறு, முன்னூற்றி ஐம்பது, நானூறு, நானூறு, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நானூறு ரெண்டாயிரம் போடுவோம்.
ஓகே மக்களே, இந்த காணொலியில் வந்து யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் மீன்களோட விலை என்னென்ன போகணுன்றதை வந்து நீங்கள் இந்த காணொலியூடாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கள். மற்றொரு காணொலியூடாக உங்களை சந்திக்கலாம். எங்களோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. நன்றி.